அறிவுதான் இருக்குதா இல்லையா? அப்படி தண்ணிக்குள்ள தாளம் போட்டுட்டு இருக்க. குளிச்சிட்டியாடா? ஏய் குளிச்சியா? குளிக்கலையே என் பக்கத்தில் வராத. போ, போய் தண்ணிக்குள்ளே விளையாடு, என்கிட்ட வராத. நான் இங்க வர. ஏய் அடி அடி வாங்குவ. உனக்கு காவல் இருக்க முடியல என்னால. நான் எங்கேயும் போகல, பொங்கலுக்கு பக்கத்துலேயே இருக்கிற. போ, அங்கேயே உட்கார். விறகு கட்டையை எடுத்து இன்னைக்கு சாத்துன்னு வையி. அங்கனே உட்கார். அவங்கள வர வரைக்கும் அங்கனே உட்காரு. உட்காரு உட்காரு. சாமி கும்பிட்டு தான் பொங்கச்சோறு கிடைக்கும். உட்காரு. உட்காருடா, உட்காரு. போய் தட்டி விட்டுறாத. நீ டான்ஸ் ஆடுற பார்த்தா பயமா இருக்குல்ல. உட்காருங்கிற சா அங்கேயே நில்லு. இல்லைனா கிட்ட வந்த என்னடா பண்றீங்க ரெண்டு பேரும்?
வேப்பிலையை திங்குது. இந்தா தின்னு. ஆ அங்கெல்லாம் பிடிக்க விட மாட்டேன். திங்கிறேன்னா தின்னு.
அது சாப்பிடுது, அதுக்கு பிடுங்கிரும். குச்சியை வச்சு அடிச்சு போடுவியான்.
முடி முடிஞ்சா பிடுங்க, முடிஞ்சா பிடுங்க.
நீ அதை வச்சு அடிக்க வருவீன்னு
இவ்வளோ நேரம் ரெண்டு இலையை தின்றுச்சு அப்படியே.
துப்பிடும். பசி எடுத்துருச்சு. அப்பா வேற வரமாட்டேங்கிறாங்க சாமி கும்பிட்றதுக்கு. நீ அப்பாவும் நீ அப்பா போய் என்ன இப்போ என்னடா ஒரு கடையில் அடங்க மாட்டியா?
ம்
சாமி கும்பிட்ற வரைக்கும் கம்முன்னு நின்று சாமி கும்பிடு. இந்த சாமி இது ஒரு பக்கம் வை, இது ஒரு பக்கம். ம்
அப்ப இந்த ரெண்டு பொங்கல் கணக்கு இல்லையா?
ம் வை. வச்சிட்டியா? சூடத்தை இந்த சூடத்தை போடு ஃபஸ்ட்டு. அதை எடுத்து வச்சிருப்ப சா
சாமி கும்பிட்றதுக்கு அஞ்சு சோறு போட்டுக்கலாம் இல்லை?
நிறைய எரியும். தீவாத்தனம் காமிக்கிறது கைக்கெல்லாம் இதாகும்.
அது
கம்முன்னு இருடா.
அடிச்சு.
இளநீ இப்போ தங்குவி அடி வாங்க புறானி. நீ இளநீ கீழே போட்டுறாத. ஒத்தட்டா? திருப்பி திருப்பி வச்சு சுற்றணும். இளநீ வியாபாரம் பண்ணுறவங்க இப்படி பண்ணிட்டு இருந்தாங்கன்னு வையே, ஆயுசுக்கு வியாபாரம் பார்க்க முடியாது, பொழைக்க முடியாது. கொண்டு வேலை கொடுத்துட்டு கையில் பிச்சு.
சந்தனம் குங்குமத்தில் வச்சிட்டியா? சரி, இது ஓரமாக வச்சிடலாம். இந்த சூடு தீப்பெட்டி. ப்ரௌனி சாமி கும்பிட்றியாடா?